வரகாத்துஹு. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் எல்லா பரக்கத்துகளையும் செய்வானாக. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? Welcome. சாலிஹ் எப்படி இருக்கீங்க? முஹம்மது ஆத்தீஃப், முஹம்மது அனஸ், முஃப்லிஹா, சையத் பாஷா எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மாஷா அல்லாஹ். இன்னைக்கு விடுமுறை ஞாயிறு, எல்லாரும் வீட்டில் இருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் அல் அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய மிக அழகான பெயர்களில் அல் கபீர், அல் அதீம் அப்படிங்கிற ரெண்டு பெயரை பற்றி இன்ஷா அல்லாஹ் படிக்க போகிறோம். அல் கபீர் என்று சொன்னால் அல்லாஹ் மிக பெரியவன் அப்படின்னு அர்த்தம். அல் அதீம் என்று சொன்னால் அவன் மிகவும் மகத்தானவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ அல் கபீர், அல் அதீம் ரெண்டுமே அல்லாஹ்வுடைய மிக அழகான பெயர்கள், அல்லாஹ்வுடைய மகத்தான பண்புகள் சொல்லப்பட்டிருக்குது. இப்போ நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபீதஹுல்லா அவங்க எழுதுறாங்க, பெருமை அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. எல்லா பெருமைகளும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தமானது. இன்னைக்கு மனிதர்கள் அவங்கவுங்க பெருமை அடிக்கிறாங்கல்ல, அது பெரிய தப்பு. இந்த மாதிரி பெருமை அடிக்கிறது அல்லாஹ்வுடைய கோபத்தை கொண்டு வரும் நம்ம மேலே. நாம் பெருமை அடித்தோம் அப்படின்னா அது அல்லாஹ்வுடைய கோபத்தை கொண்டு வரும். ஏன்னா இது யாருக்கு சொந்தம் அப்படின்னு கேட்டால் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம். அல் கபீர், அல் அதீம் இந்த ரெண்டு பேர்களுமே அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் பெருமை உரியது அப்படிங்கிறது சொல்ற பெயர்கள். ஹதீஸ் குதுசி ஒன்றில் அவன் கூறுகிறான், அதோ அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு ஹதீஸ் அல்லாஹ்வுடைய நபியே அவங்களுடைய வார்த்தையா சொல்றதா இருந்தா அதை ஹதீஸ்ன்னு சொல்லுவோம், சரியா? ஆனா அல்லாஹ் சொல்லுகிறான் அப்படின்னு சொல்லி நம்முடைய நபி ஒன்றை சொல்றாங்க அப்படின்னா அந்த ஹதீஸை ஹதீஸ் குதுசி என்று சொல்றோம். ஹதீஸ் குதுசி, குதுஸ் என்று சொன்னா குதுசி ஏன் சொல்லப்படுதுன்னா பரிசுத்தமானதுன்னு அர்த்தம். அதுக்கு குதுஸ், அல் குத்தூஸ்ன்னு அல்லாஹ்வுக்கு ஒரு பேர் இருக்குது. அல் குத்தூஸ் மிகவும் பரிசுத்தமானவன். குதுசி அப்படின்னா பரிசுத்தமான ஹதீஸ். ஹதீஸ் குதுசினா பரிசுத்தமான நபிமொழி. ஏன் எல்லா ஹதீஸுமே பரிசுத்தமானது தான், ஏன்னா அல்லாஹ் சொல்லியதைத்தான் அல்லாஹ்வுடைய நபி சொல்லுவாங்க. ஆனா எந்த ஹதீஸ்ல கால் அல்லாஹ், அல்லாஹ் சொல்லுகிறான் அப்படின்னு ஒன்றை சொல்லி அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்களோ அந்த வாசகம், அந்த சென்டென்ஸ் அதில் இருக்கிறனால அல்லாஹ்வுடைய சொல்ல அல்லாஹ்வுடைய நபி சொல்லி சொல்றதானா அப்படிங்கனால அது ஹதீஸ் குதுசின்னு சொல்றது. இப்போ ஹதீஸ் குதுசியில அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்றதா சொல்றாங்க, அல் கிப்ரியா ரிதாஇ, பெருமை என்னுடைய மேலாடை. ரிதா அப்படின்னு சொன்னா மேல போத்திக்கிற ஆடை, அங்கி, அதாவது மேல அணியக்கூடிய ஆடையை தான் ரிதா என்று சொல்றது. அல்லாஹ் சொல்றானா, பெருமைங்கிறது என்னுடைய மேலே நான் போர்த்திருக்கிற ஆடை ரிதாவாக எனக்கு இருக்கு. அடுத்து வல் அதமத்து இசாரி, கண்ணியம் என்னுடைய கீழாடை. அதாவது கீழாடை அப்படிங்கிறது நாம உடுத்துற ஆடையை சொல்றோம் இல்லையா, மேலாடைங்கிறது நாம உடுத்துற ஆடையை தான் சொல்றோம். அப்போ ஆடைங்கிற ஒண்ணுல ரெண்டு இருக்குது. ஒன்று மேலே நாம் அணியக்கூடியது. இப்போ நான் இப்போ ஒரு ஜுப்பா போட்டிருக்கேன், இது ஒரு இது வந்து ஜுப்பான்னு தான் சொல்லுவோம். ஆனால் ரிதாங்கிறது மேலே அப்படி போர்த்தியதாக இருக்கிறது, தைக்கப்படாமல் இருக்கிறது. ரிதாங்கிறது தைக்கப்படாமல் இருக்கும். அதாவது இப்படி மேலே போத்திட்டு இப்படி நாம் வந்து ஃபுல்லாக இப்படி மறைச்சுக்கிறோம் நம்ம அப்படின்னா அது ஒரு ரிதா, சரியா? இப்போ தைக்கப்பட்டு இப்படி இருக்குது. ஒன்று சட்டை கமீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது இந்த மாதிரி ஜுப்பா சொல்லுவோம், இப்படி தான் சொல்லுவோம். ரிதாங்கிறது மேலே போர்த்தி இருக்கிற ஒரு அங்கி, ஒரு ஆடை. அப்போது இது மேலே இருக்கிறது ஒன்று, ரெண்டாவது கீழேயும் ஒரு ஆடை இருக்கும். இப்போ நம்ம கீழே அணியறதுன்னா, இப்போ ஒரு ஆண் வந்து அவர் வந்து ஒரு லுங்கி அணியலாம், ஒரு பேண்ட் அணியலாம், இப்படின்னு இருக்கும் இல்லை. இது எல்லாமே இசார். ஆடையில மேலே கீழேன்னு ரெண்டு வகை இருக்குது. அதுல மேலே உள்ளதுக்கு ரிதா, கீழே உள்ளதற்கு இசார். அல்லாஹு தாலாவுக்கு ஆடைன்னு எதுவும் இல்லை. அல்லாஹுவை நம்ம யாரோடும் எதோடும் கப் கற்பனை பண்ண முடியாது. அல்லாஹு தாலா நம்மை போல ஆடை அணிந்தவன் அர்த்தம் இல்லை இங்கே. இங்கே அல்லாஹு தாலாவுக்கு ஆடைய ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படிப்பட்ட ஆடைனா, அல்லாஹுடைய பெருமையே அவனுடைய மேலாடையா இருக்குது. அதான் அல்லாஹுக்கு அவ்வளோ பெரிய கண்ணியத்தை, உயர்வை அந்த மேலாடையா இருக்கிற பெருமை உணர்த்துது. அதே மாதிரி கீழாடைன்னு அல்லாஹ்வுக்கு தனியா இல்லை, ஆனா அல்லாஹ்வுடைய கண்ணியம்ங்கிறது அவனுக்கு கீழாடை போல. அப்போ அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் கிப்ரியா உ ரிதாஇ வல் அஸமத்து இசாரி அப்படின்னு அல்லாஹ் சொல்றதா சொல்றாங்க. இப்படி அல்லாஹ் சொல்லுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபமன் நாஸஅனி வாஹிதன் மின்ஹுமா, இந்த ரெண்டுல யார் என்னிடம் போட்டியிடுகிறாரோ, அதாவது அல்லாஹ்வுடைய பெருமையிலும் கண்ணியத்திலும் தான் பெருமை பெருமை உள்ளவன்னோ தனக்குத்தான் கண்ணியம் அப்படிங்கிற மாதிரி யாராவது வாதம் செய்தா, போட்டியிட்டா, அப்படி பெருமை அடிச்சா என்ன ஆகுமா? கதஃப்துஹு ஃபின்னார், அவரை நான் நரக நெருப்பில் வீசி விடுவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா என்ன ஆகும்?
யார் ஒருத்தர் பெருமை அடிக்கிறாரோ அல்லது தனக்குத்தான் கண்ணியம்னு பேசுறாரோ அவரு அல்லாஹ்வுடைய பெருமைக்கு முன்னாடி போட்டியிட்டுட்டு அல்லாஹ்வுடைய கண்ணியத்திற்கு முன்னாடி தன்னுடைய தான் தான் மகத்தானவன்னு சொல்றான்னு அர்த்தம். அது அதம அதமத்து அப்படிங்கிறது அதம் அதமத்து அப்படிங்கிறது மகத்துவத்தை சொல்ற வார்த்தை. அப்போ தான் மகத்தானவன், தனக்கு மகத்துவம் இருக்குது அப்படின்னு ஒருத்தர் வந்து இப்படி தன்னுடைய மக்களிடம் தான் வந்து அந்த மாதிரி உள்ளத்தோடைய நடந்துக்கிட்டா அவருடைய செயல்களை எல்லாம் அப்படி காட்ட ஆரம்பிச்சா அவர் நிச்சயமா நரகத்துக்கு போயிடுவார். ஏன்? அல்லாஹ்வுடைய பெருமையா இருக்கிற மேலாடை, அல்லாஹ்வுடைய மேலாடையா இருக்கிற பெருமையிலும் அல்லாஹ்வுடைய கீழே கீழாடையா இருக்கிற இசாராக இருக்கக்கூடிய அதமத், அதாவது மகத்துவத்திலும் கண்ணியத்திலும் அவர் போட்டி போடுறார். போட்டி போட போட முடியுமா அல்லாட்ட? அல்லாஹ் ரப்பு, நாம எல்லாமே அல்லாஹ்வால் படைக்கப்பட்டவங்க. அப்படி இருக்கும்போது நாம அல்லாட்ட போட்டியிட முடியுமா? அல்லாஹ்வுடைய பெருமையில நமக்கு ஏதாவது அந்த பெருமையை நம்ம அடைஞ்சிட முடியுமா? அதாவது அல்லாட்ட இருக்கிற பெருமையை தான் எடுத்துக்கிறது, அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய அந்த கண்ணியத்தை தான் எடுத்துக்க முடியுமா? அப்படி எவனாவது இந்த உலகத்துல அப்படி செய்ய நினைச்சான், அப்படி செய்யறான், அவனுடைய காரியங்கள் அப்படி இருந்தா அல்லாஹு தஆலா அவனை நிச்சயம் நரகத்துல எறிவான். அல்லாஹ் சொல்றானா, கதஃப்துஹு ஃபின்னார், நரக நெருப்பிலே அவன் வீசி எறிந்து விடுவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. அபு தாவூதுல இமாம் அபு தாவூத் நான்காயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா சஹீஹுல் ஜாமியில நான்காயிரத்தி முன்னூற்றி பதினோராவது ஹதீஸாக இதை சஹீஹுன்னு, இது ஆதாரப்பூர்வமானதுன்னு சொல்றாங்க. அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். இப்போ நம்முடைய ஷேக் எழுதுறாங்க, பெருமையும் மகத்துவமும் கண்ணியமும் அவனுக்கே உரியது, அடியாறுகளால் அவற்றை அடைந்து விடவே முடியாது. இது அவனுக்கு சொந்தம், யாருமே அதை அடைஞ்சிட முடியாது. அந்த பெருமையையும் அந்த கண்ணியத்தையும் யாரும் அல்லாஹ்விடம் இருக்கக்கூடியது அதே அளவுக்கு அடைஞ்சிட முடியாது. ஒரு முஸ்லீம் அனைத்தையும் விட அல்லாஹுவே மிக பெரியவன் என்பதையும் படைப்புகள் அனைத்தும் அவனுடைய பெருமைக்கு முன்னால் மிகச் சிறியவைதான் என்பதையும் அறிந்து கொண்டால், இப்ப நாமெல்லாம் முஸ்லீம்கள், நாம யாரா இருக்கட்டும், அல்லாஹ் அனை அனைத்தையும் விட அல்லாஹ் தான் பெரியவன், மிகப்பெரியவன் அப்படிங்கிறது உண்மையாகவே உள்ளத்துல உணர்ந்தோம்னா, அதே மாதிரி படைப்புகள் எல்லாமே அவனுடைய பெருமைக்கு முன்னாடி, அவனுடைய மகத்துவத்திற்கு முன்னாடி மிகச்சிறியவைதான் அப்படிங்கிறத அறிந்து கொண்டா அவனுக்கு கீழ்ப்படிந்து வணக்க வழிபாடுகளின் மூலம் அவனது திருப்தியை பெறுவதற்கு முயற்சி செய்கிறான். இப்ப முஸ்லீம் ஏன் அப்படி இருக்கிறாரு அப்படின்னா, அவர் இதனால தான். அவருடைய உள்ளத்துல அல்லாஹ் தான் மிகப்பெரியவன் அப்படிங்கிறதும், எல்லா படைப்புக்கு படைப்புகளும் அல்லாஹ்வுக்கு முன்னாடி மிக சின்னதுதான் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தா அதை அறியறதுனால தான் அல்லாஹ் கட்டுப்படுறார். அப்ப அல்லாஹ்வுடைய கட்டளைகள் நமக்கு உலகத்துல எல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கிறது எல்லாத்துக்கும் நம்ம ஏன் கட்டுப்படுறோம்னா, அல்லாஹ் தான் பெரியவன், அப்ப அவன் சொல்றபடி கேட்டு நடக்கணும்ல அப்படிங்கிறதுக்காக தான் கட்டுப்படுறோம்.
ஏன்னா நாமெல்லாம் சிறியவர்கள். அப்ப நம்முடைய அறிவு சின்னது, நம்முடைய சக்தி சின்னது, நம்முடைய வாழ்க்கை சின்னது, எல்லாமே சின்னது. அப்போ நாம வந்து பெருமை அடிக்கவோ இல்லை நம்ம வந்து நம் நாம தான் எல்லாத்துக்கும் அதிகாரம் அப்படின்னு பேசவோ நமக்கு அதிகாரம் இருக்குதா? நமக்கு அந்த தகுதி இருக்குதா? இல்லை. அப்போ ஒரு முஸ்லீமா இருக்கிறவர் இதை உணர்றதுனால தான் அல்லாஹ் கீழ்ப்படுகிறாரு. இபாதத்துகள் மூலமா அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறணும்னு முயற்சி செய்கிறார். ஏன்னா அல்லாஹ் பெரியவன் தானே, அவனுடைய திருப்தியை எப்படி பெறுவது? அவனை வணங்குவதை கொண்டு தான். நல்ல வணக்க வழிபாடுகளில் அமலா நல்ல அமல்களில் கவனம் செலுத்துறதை கொண்டு தான். அப்போ அவனுடைய திருப்தியை பெற முயற்சி செய்வோம். அவனை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவர்கள் யாரும் இல்லை என்பதை அறிந்து கொள்கிறார். யாரு? ஒரு முஸ்லீம் என்ன செய்யறாரு? அல்லாஹ் மட்டும்தான் இபாதத்துக்குரியவன், வேற யாரையும் எதையும் இபாதத்து செய்யக்கூடாது. எல்லா துஆக்களும் அல்லாஹ்விடம் தான் செய்யணும். அல்லாஹ்வுக்காக தான் நம்ம நேசிக்கணும், அல்லாஹ்வை தான் அனைத்தையும் விட நேசிக்கணும். அப்போது அல்லாஹ்வை தொழணும், அல்லாஹ்வுக்காக நோன்பு வைக்கணும். இப்போ இதெல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வாழ்கிற வாழ்க்கை அல்லாஹ் படைச்ச வாழ்க்கை, அல்லாஹ் கொடுத்த உயிரோட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ இது அல்லாஹ்வை மட்டும்தான் வணக்கத்துக்குரியங்கிற அந்த நம்பிக்கை நமக்கு கொடுக்குமா? எப்போ? அல்லாஹ்வை அல் கபீர் அல் அதீம் அப்படின்னு நம்புறதை கொண்டு, அல்லாஹ் மிகப்பெரியவன், மிகவும் மகத்தானவன், அல்லாஹ் தான் பெருமைக்குரியவன், அல்லாஹ் தான் மகத்துவத்திற்குரியவன் அப்படிங்கிறத நம்பும்போது இபாதத்து சரியாகும். அப்போ இந்த உலகத்துல வேறு எதையும் வணங்க மாட்டோம், வேறு யார்ட்டையும் துவா கேட்க மாட்டோம், வேறு எந்த ஒன்றையும் இபாதத்துக்குரியதை நம்பவே மாட்டோம். இணை வைப்பவன், அதாவது அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்கின்றவர், அல்லாஹுவை விட மதிப்பிட வே அல்லாஹுவை மதிப்பிட வேண்டிய முறைப்படி மதிப்பிடவில்லை என்பதை அறிந்து கொள்கிறான். இப்போ ஒரு முஸ்லீம் என்ன புரிஞ்சுக்கிறார்? நாம இப்படி இருக்கணும். ஆனா பாருங்க, இணை வைப்பவர் அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வச்சுக்கிட்டு எதை வேணாலும் வணங்கிட்டு இருக்கிறவருடைய நிலைமை என்ன? அவர் அல்லாஹுவை கண்ணியப்படுத்த வேண்டிய, அவருடைய தகுதிக்கு ஏற் ஏற்ப மதிப்பிட வேண்டிய முறையில மதிப்பு கொடுக்கல, அல்லாஹ்வை அந்த முறையில அவர் நம்பிக்கை கொள்ளலை அப்படிங்கிறது ஒரு முஸ்லீம் தெரிஞ்சுக்கிறாரு. அல்லாஹ் கூறுகிறான், வமா கதருல்லாஹ ஹக்க கத்ரிஹ் வல் அர்து ஜமீஅன் கப்ததஹு யௌமல் கியாமத்தி வஸ்ஸமாவாத்து மத்வியாத்தும் பியமீனிஹி சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன். அவர்கள், அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மக்கள், அல்லாஹ்வை ஏற்காம அல்லாஹ்வை வணங்காம எதை ஏதோ ஷிர்கான விஷயங்கள்ல விழுந்து கிடக்கூடியவர்கள், அவர்கள் அல்லாஹ்வை மதிப்பிட வேண்டியவாறு மதிப்பிடவில்லை. அல்லாஹ்வுடைய கண்ணியத்தையும் அவருடைய பண்புகளை பண்புகளுடைய உயர்வையும், அவன் எவ்வளோ மேலானவன்கிறதையும் அவன் எவ்வளோ பெரியவன்கிறதையும் எவ்வளோ பெருமைக்குரியவன்கிறதையும் அவர்கள் அந்த மதிப்புக்கு ஏற்ற மாதிரி அல்லாஹ்வை மதிக்கலை, அந்த தகுதிக்கேற்றவாறு அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தலை, மகிமைப்படுத்தலை.
மறுமை நாளில் பூமி முழுவதும் அவனது கைப்பிடியில் தான் இருக்கும். மறுமையில அல்லாஹ் தாலா வானம் பூமி அத்தனையும் அழிச்சிட்டு அல்லாஹு தாலா இந்த வானங்களையும் பூமிகளையும் சுருட்டி தன்னுடைய கைகளை வைத்துக் கொள்வான். அப்போ பூமி, எல்லா பூமிகளும் அவனுடைய ஒரு கைப்பிடியில் இருக்குமா? அதைத்தான் அல்லாஹ் தாலா சொல்றான், வல் அர்து ஜமீஅன் கப்தத்துஹு யௌமல் கியாமah வஸ்ஸமாவாத்து மத்வியாத்துன் பியமீனிஹி. பாருங்க, வானங்கள் அவனது வலக்கரத்தில் சுருட்டப்பட்டிருக்கும். அவனுடைய வலது கையில எல்லா வானங்களும் சுருட்டி கையில வைத்திருப்பானா. அல்லாஹ் அக்பர். இது மறுமை நாள்ல நடக்கும். மறுமை ஏற்படும் போது அப்படிதான் நடக்கும். மறுமையில ஏற்படும் போது எல்லாத்தையும் அல்லாஹ் அழிப்பான் இல்லையா? அந்த அழிக்கிற காலகட்டத்தில் அல்லாஹ் தாலா அவனுடைய ஒரு கையில பூமி முழுதையும் கையில வச்சிருப்பான். இன்னொரு கையில எல்லா அவனுடைய இந்த வானங்கள் அனைத்து சுருட்டி கையில வைத்திருப்பான். அவனுடைய கைகளை நம்ம கற்பனை பண்ண முடியாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய பண்பு அது. அல்லாஹ்வுடைய கைகள் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, எப்படி சுருட்டி வைத்திருப்பான்னு தெரியாது. ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய ரெண்டு கைகளும் வலக்கைகள்ங்கிறாங்க. அல்லாஹ் எப்படி இருப்பானே தெரியாது, எப்படி ரெண்டு கைகளும் வலக்கைகளா இருக்கும்? அதாவது ரைட் ஹேண்ட்ஸாக தான் இருக்குமா. அப்போ நம்ம கற்பனை பண்ணக்கூடாது அதை. ஏன்னா அல்லாஹ்வை நம்ம பார்க்கவே இல்லை. அல்லாஹ் அது எப்படி சுருட்டி வைத்திருப்பான்னு தெரியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய ஆற்றல் நமக்கு தெரியுது. இதுல அல்லாஹ்வுடைய ஆற்றலுக்கு முன்னாடி இந்த வானங்கள் பூமி எல்லாமே கைகள்ல அடங்குற அளவுக்கு ரொம்ப சின்ன பொருள். இதுவே இவ்வளவு சின்னதா அப்படின்னு இருக்கும் அப்படின்னா அல்லாஹ் எவ்வளவு பெரியவனா இருப்பான். சுப்ஹானல்லாஹ், அல் கபீர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல் கபீர். அப்போ அல்லாஹ் மிகப்பெரியவனாக இருக்கறனால அவனுக்கு முன்னாடி இந்த வானங்கள் பூமியெல்லாம் மிகச்சிறியது. அவனுடைய மொத்த பிரபஞ்சம் அவன் படைச்சது எல்லாமே சின்னது. எல்லாமே அல்லாஹ்வுக்கு முன்னாடி சின்னது. நமக்கு தான் பெருசா தெரியுது, எவ்வளோ பெரிய வானம் அப்படின்னு நினைக்கிறோம், எவ்வளோ பெரிய பூமி அப்படின்னு நினைக்கிறோம். இதெல்லாம் சின்னது அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ்வுக்கு ஒண்ணுமே இல்லை இதெல்லாம். ஏன்னா அல்லாஹ் அல் கபீர் அல் அதீம். ம் அதைத்தான் அல்லாஹ் தாலா சொல்றான், சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன். இவர்கள் செய்யக்கூடிய ஷிர்கான இணை வைக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையே விட்டு அவன் தூய்மையானவன், மிக உயர்ந்தவன், சுப்ஹானஹு மிகவும் சுத்தமானவன், பரிசுத்தமானவன், எல்லா குறைகளை விட்டும் எல்லா பொய்களை விட்டும் பரிசுத்தமானவன். வ தஆலா மிகவும் உயர்ந்தவன். நேற்று பார்த்தோம் இல்லையா, அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல அல் அலா, அல் அலாங்கிற அந்த பெயரைத்தான் இங்க வ தஆலா அப்படின்னு இங்க நம்ம புரிஞ்சுக்கிறோம். அல் அலா, அல் அலி, அல் முத்தஆல், இது எல்லாமே அல்லாஹ் மிக உயர்ந்தவன் சொல்ற பெயர்கள். இதை அல்லாஹ் தஆலா சூரா ஜுமர் முப்பத்தி ஒன்பதாவது சூறாவுடைய அறுபத்தி ஏழாவது ஆயத்துல குறிப்பிடுறான்.
அல்லாஹ் தூய்மையானவன், சுப்ஹான் அல்லாஹ். அவனுக்கு கட்டுப்படாமல் தங்களை விட பலவீனமான படைப்புகளுக்கு கட்டுப்படும் இணை வைப்பாளர்களின் அறிவு மழுங்கி விட்டதா என்ன? இன்னைக்கு ஷிர்கு வைக்கிறாங்களே, அவங்க அல்லாஹ்வை கட்டுப்படலை, அதான உண்மை. அல்லாஹ்வை கட்டுப்பட்டா அல்லாஹ்வுக்கு இணை வச்சுக்கிட்டு எதை வேணாலும் வணங்கிட்டு இருப்பாங்களா? நிறைய பேர் அல்லாஹ் வணங்குறேன் அதையும் வணங்குறேன்னு வணங்குவாங்க. அப்போது இவங்களுக்கு கட்டுப்பாடு இல்லை. அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும், அவனுடைய மகத்துவத்துக்கு ஏற்றவாறு அவனை மகிமைப்படுத்தணும், அவனை கண்ணியப்படுத்தணும், அவனை மட்டும்தான் வணங்கணுங்கிற அறிவு இப்படி மங்கி போச்சே, அழிஞ்சு போச்சே, இப்படி ஆகிவிட்டது. அப்போ இப்ப ஷேக் நம்முடைய அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதகுல்லா என்ன சொல்றாங்க, அவனுக்கு கட்டுப்படாம தங்களை விட பலவீனமான படைப்புகளுக்கு கட்டுப்படுகிறார்கள் இவர்கள். இப்போ அல்லாஹ் எல்லாரை விட பலசாலி, துல் குவா, அவன் மிகவும் பலசாலி, அல் மத்தீன் மிகவும் வலிமையானவன், அவனை அசைக்க முடியாதவன், அல் மத்தீன்னா அசைக்கவே முடியாதவன். அப்படிப்பட்டவன் அல்லாஹ். அவனுக்கு இவங்க இணை வைக்கிற இந்த படைப்புகள் எதை வேணாலும் வணங்குறாங்களே, சிலையையோ அல்லது மனிதர்களையோ அல்லது மூத்தா போனவங்களையோ தர்காக்களையோ எதை எதையோ வணங்குறாங்க இல்லையா? இவ இந்த வணங்குற எல்லாமே இவங்களை விட, அதாவது மனிதர்களை விட பலவீனமானது தான். ஓகே, சிலை இருக்குது அப்படின்னா சிலையை உடைக்க முடியும். அப்போ உடைக்கிறவன் பலசாலியா இல்லை உடையிறது பலசாலியா? உடைக்கிறவன் தானே பலசாலி, உடையிறது பலம் இல்லை, அப்போ பலவீனமானது தானே அது. அதே மாதிரி இந்த பக்கம் மனிதர்கள் தங்களை போல ஒரு மனிதர்கள் பலவீனமான இறந்து போகிறாங்க. அப்போ செத்து போகிறவங்க மனி எப்படி பலசாலியாக இருக்க முடியும்? அப்போ இந்த மாதிரி பலவீனமான படைப்புகளை வணங்குறாங்க, அல்லாஹ்வை விட்டுட்டு அல்லாஹ்வுக்கு இணை வச்சுட்டு இதெல்லாம் வணங்குறாங்க. அப்போ அறிவு எங்கே போச்சு? அப்போ அறிவு மழுங்கி விட்டதா அப்படின்ட்டு ஷேக் அவர்கள் கேட்குறாங்க. படைப்புகள் அனைத்தும் அவனுக்கு கட்டுப்பட்டவையாக இருக்கின்றன, எல்லா படைப்புகளும். அப்போ பலவீனமான இந்த படைப்புகள் அல்லாஹ் படைச்சிருக்கிற எல்லாமே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகின்றன. அவ்வளோ பலவீனமானது இருக்குது. அவை தங்களுக்கு கூட பலனளிக்கவோ தீங்கிழைக்கவோ சக்தி பெறாது. தாங்க நினைச்சதையெல்லாம் எந்த படைப்பும் செய்ய முடியும். ஏன் நாமே கூட நம்ம நினைச்சதெல்லாம் செய்ய முடியுமா? நமக்கு அவ்வளோ சக்தி இருக்குதா? அல்ல நம்ம நினைச்சது நமக்கு வேறு என்ன பெனிஃபிட்டோ அதை அடைஞ்சிட முடியுமா? அல்லாஹ் நாடினா அல்லாஹ் கொடுத்தாதான் அடைய முடியும். அல்லாஹ் நமக்கு ஒரு தீமை நாடிட்டா அதை தடுத்துட முடியுமா? தடுக்க முடியாது. அல்லாஹ் நாடிட்டா அது விதியில் நடந்துடும். இதுதான் நாம பலவீனமானவர்கள்ங்கிறது. இந்த மாதிரி எல்லா படைப்புக்கும் நிலைமை இதுதான். அந்தந்த படைப்பு அதனுடைய பலவீனத்தை ஏற்று நிலையில தான் இருக்குது, வேறு வழியே இல்லைங்கிற. ஏன்னா அல்லாஹ் படைச்சவன், அவன் பலவீனத்தோடு படைச்சா அந்த பலவீனம் நம்ம வீக்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். அந்த வீக்னஸ் எது தப்பிக்கவே முடியாது. அவர்கள் தங்களை படைத்து பராமரிக்கும் மகத்தான இறைவனுக்கு கீழ்ப்படியவில்லை. இன்னைக்கு இந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்கக்கூடியவங்க, தௌஹீதை விட்டு தூரமாக இருக்கிறவங்க, அவங்க என்ன நிலையில இருக்கிறாங்கன்னா, அல்லாஹ் தங்களை படைத்து பராமரிக்கிறான்ங்கிறத அறிந்தும் அவனுக்கு கீழ்ப்படியாம இருக்கிறாங்க, ஒபே பண்ணாம இருக்கிறாங்க, மன இச்சைப்படி நடக்கிறாங்க. பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தையும் படைத்து பராமரிக்கும் பரா பரிபாலிக்கும் இறைவனான அல்லாஹ் பாக்கியமிக்கவன். ஷேக் இங்க முடிக்கிறாங்க, இந்த உலகம், பிரபஞ்சம், யூனிவர்ஸ், எல்லா உலகங்களும் இந்த அத்தனையையும் படைக்கிறவன், அத்தனையும் பரிபாலிக்கிறவன், பரிபாலனை வளர்த்து அதுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்கிறவன், அப்படிப்பட்டவனாகிய அல்லாஹ் இருக்கிறானே அவன்தான் பரக்கத்து நிறைந்தவன். அப்போ அவனுடைய பரக்கத்துல எல்லாத்துலேயும் பரக்கத்து, அவனுடைய பண்புகள் எல்லாமே பரக்கத்தானது, அவனுடைய செயல்கள் எல்லாமே பரக்கத்தானது. அல் அல்லாஹ் அல் கபீர், மிகப்பெரியவனாக இருக்கிறான், அவனுடைய பரக்கத்து பெரியதாக இருக்குது அவன்கிட்ட. தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க், சூரத்துல் முல்க்ல படிக்கிறோம்ல ஆரம்பத்தில், தபாரக் பரக்கத்து நிறைந்தவன், தபாரக் அல்லதி பியதிஹில் முல்க், அவனுடைய கையில்தான் எல்லா ஆட்சி அதிகாரங்களும் இருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட அல்லாஹ் மிகவும் பாக்கியமிக்கவன் அப்படின்னு சொல்லிட்டு அவன்தான் மிகவும் பெரியவன், மிகவும் மகத்தானவன் அப்படின்னு நம்முடைய ஷேக் இந்த பாடத்தை முடிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அல் அஸ்மா உல் ஹுஸ்னால நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அல் கவி அல் மதீன் ரெண்டு பெயர்ல படிப்போம். அல் கவி அப்படின்னு சொன்னா மிகவும் பலசாலி, அல் மதீன் என்று சொன்னால் அசைக்க முடியாதவன், வல்லமை மிக்கவன் அப்படின்னு அர்த்தம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அந்த ரெண்டு பெயர்களை நாளைக்கு படிப்போம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ரஹ்மானியா எப்படி இருக்கீங்க? முகமது சுலைமான், வஃபீகா ஃபர்ஹானா ஜி ஐஃபாத், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும், நல்லா இருக்கீங்களா? மாஷா அல்லாஹ். காஜா மஹீதீன், அப்துல் ஆதில், அப்துல் அஹத், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அப்துல்லா இப்னு அப்துல் ஹக்கீம் ஹஸ்தினாபுரம், பாரக்கல்லா, welcome. இன்ஷா அல்லாஹ் காலையில் சரியா சீக்கிரமா ஆறே காலுக்கு உள்ள என்ட்ராயிருங்க, ஆரம்பத்திலே வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.